வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்குக்கு ஒரு சூப்பரான வடை தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்காக நீங்கள் உளுந்தெல்லாம் ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்பட வேண்டாம், மாவு அரைக்க வேண்டாம். வீட்டில் உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். டக்குன்னு ஈஸியாக சூப்பரான டேஸ்ட்டில் இந்த மாதிரி ஒரு வடை ரெடி பண்ணலாம். கெஸ்ட்டு யாரும் வந்துட்டால் கூட நீங்கள் டக்குன்னு இந்த மாதிரி ஒரு வடையை ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான இந்த உருளைக்கிழங்கு வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு சின்ன பவுல் நம்ம எடுத்துக்கலாம். அதில் அரை கப் அளவுக்கு ரவையை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த ரவை முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இந்த ரவை அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ ரவை நல்லா ஊறிடுச்சு. நம்ம அதுக்குள்ளே இந்த உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு மேஷராலேயோ இல்லை கையாலேயோ கூட நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஆனால் கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கட்டி இல்லாமல் பிசைஞ்சிட்டேன். ரவையும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த ரவையை இந்த உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். ரவை நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் அப்படி தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அதை வடித்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்போ சேர்த்துக்குங்க. இப்போ உருளைக்கிழங்கு கூட ரவையை சேர்த்தாச்சு. இது கூட 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு இருந்ததுன்னா சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ கையாலே நல்லா பிசைஞ்சிக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காக உங்களுக்கு சப்பாத்தி மாவு மாதிரி தான் இருக்கும். இது வந்து உங்களுக்கு உளுந்து மாவு மாதிரி ரொம்ப சாஃப்டாலாம் இருக்காது. ஆனால் உங்களுக்கு டேஸ்ட்டும் அந்த சாஃப்ட்னஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட இதுக்கு தேவையான உப்பு அரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட் சேர்த்துக்குங்க. இதுக்கு நான் வந்து 2 பெரிய வெங்காயத்தை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் இஞ்சி எல்லாத்தையுமே சேர்த்து கையாலே நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. இது வந்து உளுந்து மாவு மாதிரி நம்ம உப்பு வெங்காயம்லாம் சேர்த்த பிறகு நீர்த்து போகாது, நல்லாவே இருக்கும். உங்களுக்கு சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் திக்காக இருக்கும். உங்களுக்கு வடை தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக நல்லா வரும். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. இலை இருந்தால் நீங்கள் இலையில தட்டிக்கிங்க, இல்லைன்னா ஒரு பிளேட்டை அது மாதிரி கழுவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதில் அந்த உருண்டையை வச்சு நல்லா வடை தட்டிக்கிங்க. நடுவில் சின்னதாக ஓட்டை போட்டுக்குங்க. இதே மாதிரி வடையை தட்டி ரெடி பண்ணிக்கிங்க. இது மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. நான் எண்ணெயை காய வச்சுருக்கேன். இப்போ நல்லா எண்ணெய் சூடாக இருக்குது. இப்போ நீங்கள் எண்ணெய் சூடானது அடுப்பை மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிற வடையை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு நிமிஷம் நேரம் மாறினோடனே திருப்பி விடுங்க. இது வந்து டக்குன்னு வெந்துடும். உங்களுக்கு உளுந்து மாவு மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் வேகணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே உருளைக்கிழங்கு வெந்தது தான், இது கூடவே ரவையும் ஊறினது, அதனால் உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். ரெண்டு பக்கமும் நேரம் மாறினோடனே நீங்கள் டக்குன்னு எடுத்துடலாம். ஈவினிங் டைமில் உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக் வேணும்னு ஆசைப்பட்டால் உடனே செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் இது மாதிரி ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி மாவு ரவையை வச்சு ஈஸியாக ஒரு வடை செய்யலாம். அது மட்டும் இல்லை, இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த வடை வெந்திரிச்சு எடுத்துகிட்டு எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு. இந்த உருளைக்கிழங்கோட டேஸ்ட்டோட சாப்பிடும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ஸ்வீட்னஸோட அந்த வடையே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா வடையும் வெந்த பிறகு நம்ம எடுத்துடலாம்.
இந்த வடையோட கலரே பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இதே மாதிரி எல்லா வடையும் எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ஈவினிங் டைமுக்கு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு வடை ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் கெஸ்ட்டு யாரும் திடீர்னு வந்துட்டால் கூட நீங்கள் டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்குக்கு ஏற்ற ஒரு அருமையான ஒரு உருளைக்கிழங்கு வடை இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் இந்த வடையை பிச்சு காமிக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் வடையை பிச்சு காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். மேலே நல்லா கிறிஸ்பாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.